தலைமையகத்தில் நடந்த சில சம்பவங்கள். நேற்று தலைமையகத்திற்கு ஒரு கடிதம். கடிதத்தினுடைய துவக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற சலாத்தோடு துவங்கப்படுகின்றது. ரமலான் முழுவதும் இந்த சிறப்பு நிகழ்ச்சிகளை நான் பார்த்தேன். மாறும் உலகில் மாறாத islam என்ற அந்த தலைப்பிலான நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது உங்களுடைய இந்த பணிகள் இன்னும் சிறப்பாக செய்வதற்கு உங்களுக்கு நான் என்னுடைய நன்கொடை ஒரு 1000 ரூபாய் Tamil nadu thowheed ஜமாத்தினுடைய அக்கௌண்ட்ல நான் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு கிடைத்ததா? பிஜேவை நோக்கி தான் பேசுறாங்க. உங்களுடைய உடல் பூரண சுகம் பெறவும் நான் இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்றதோட முடிச்சு இப்படிக்குன்னு போட்டு சைமன் ஜான் மவுண்ட் அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது அவர் ஒரு கிறிஸ்தவ சகோதரர். அவர் மாறுமுலையில் மாறாத islam சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி எல்லாத்தையும் பார்த்திருக்காரு அப்படின்ட்டு அதுல சில சந்தேகங்கள்லாம் எனக்கு இருக்கு அப்படின்ட்டு சில சந்தேகங்களையும் அவர் ஒரு பக்கத்துக்கு எழுதியிருக்காரு. அப்ப நம்ம அவர் சொன்ன டேட்ல செக் பண்ணி பார்த்தா 1000 ரூபாய் நம்மளுடைய அக்கௌண்ட்ல போடப்பட்டிருக்கு. அப்ப நம்ம போன்ல தொடர்பு கொள்றோம். போன் பண்ணி சைமன் ஜான் இருக்காங்களா, நாம Tamil nadu thowheed jamath தலைமையத்திலிருந்து பேசுறோம் அப்படின்னு உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் அவர் ஆரம்பிக்கிறாரு. அப்ப இஸ்லாத்தை பத்தி நீங்க தெளிவா விளங்கி வச்சிருக்கீங்களா? ஒரே இறைவன் தான்ன்றதை நீங்க விளங்கி இருக்கிறீங்களா அப்படின்னு மூன்று தெய்வம்லாம் கிடையாது, ஒரே இறைவன் தான் என்பதை நான் விளங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. அப்ப நம்ம இஸ்லாத்தை தழுவிட வேண்டியதுதானே அப்படின்றோம். அதுக்கு அவர் சொல்றாரு, இஸ்லாத்தை தழுவலாம் யாரும் முடியாது, நம்ம தான் பிறப்புலயே எல்லாருமே முஸ்லீம்கள் தானே. ஒவ்வொரு நபரும் பிறக்கும் பொழுது அவன் முஸ்லீமா தானே பிறக்கிறான், அவருடைய பெற்றோர்கள் தானே அவனை இணை வைப்பாளர்களா வளர்த்துறாங்க அப்படின்றாரு. ஆச்சரியமா இருக்கு. எப்படின்னா நம்மளுடைய பிரச்சாரங்கள்லாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நல்ல முறையில சென்றடைஞ்சதனுடைய ஒரு வெளிப்பாடு. அவர் நான் மனதளவுல ஒரு முஸ்லீமா தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நமக்கே அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்ப இஸ்லாத்தை நோக்கி எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய மாதிரியான புத்தகங்கள் இருந்தா மட்டும் எனக்கு புத்தகங்கள் டிவிடிகள் இந்த மாதிரி இருந்தா அனுப்பி வைங்க, அதுக்கு உண்டான நான் பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அவருக்கு உண்டான புத்தகங்கள் டிவிடிகள்லாம் நம்மளுடைய குமரி மாவட்ட நிர்வாகிகள் மூலமா கொடுப்பதற்கு இப்ப ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி திங்கட்கிழமை பாத்தீங்கன்னா அன்பரசு என்ற ஒரு கிறிஸ்தவ சகோதரர் தலைமையகத்திற்கு நேரா வர்றாரு, சந்திக்கணும்னு சொல்றாரு. நம்ம நேரா சந்திச்சு பேசணும் என்றால் தர்மபுரியிலிருந்து வர்றேன், ஒரே இறைவன் தான் என்பது என்னுடைய உள்ளத்துல நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஏன்னா மூன்று கடவுள்கள் இருக்க வாய்ப்பு இல்லை, படைச்ச இறைவன் ஒருத்தனா தான் இருக்க முடியும் அப்படின்றத நான் உணர்ந்திருக்கிறேன். திருக்குர்ஆனை தமிழ்ல படிக்க விரும்புறேன், நான் கடிதம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. போஸ்ட் கார்டுல எழுதியிருப்பாரு போல. நம்மளுடைய தபால் துறை தான் எவ்வளவு வேகமா நமக்கு தபாலை கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னு தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அஜ்மல் கசாப்பை தூக்குல போட போறதா ஸ்பீடு போஸ்ட் அனுப்புனா எல்லாத்தையும் மையத்தெல்லாம் அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு போன மாதிரி தான் இங்க உள்ள நிலைமை. 15 நாளைக்கு முன்னாடி லெட்டர் போட்டிருக்காரு. அவர் வந்துட்டாரு நேரடியா, லெட்டர் வந்து சேரல. அன்னைக்கு சாயந்தரம் தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. குர்ஆன் எனக்கு தமிழாக்கம் வேணும்னு கேக்குறாரு. நிறைய சந்தேகங்கள் கேட்கிறாரு. கிறிஸ்தவத்துல இருந்தாலும் மூன்று தெய்வங்கள் இல்லைன்றது எனக்கு தெரியுது, இருந்தாலும் சில சந்தேகங்கள். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் bible ல இருந்து சந்தேகம் கேட்கிறாரு. அந்த வசனம் இப்படி இருக்கே, இந்த வசனம் இப்படி இருக்கேன்னு சொல்லி முழுமையா அவருக்கு விளக்கம் கொடுத்தோனையும் கூடிய விரைவுல ஒரு muslim நீங்க பார்க்க போறீங்கன்றாரு. அவரு இஸ்லாத்தை நம்மளும் அதை சொல்லி விடுறோம். ஒரு அடுத்து உங்களை பார்க்கும் பொழுது ஒரு முஸ்லீமா தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நீங்க இறைவனத்துல எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க என்று சொல்லிட்டு போறதை பார்க்கிறோம். அதே மாதிரி பேஸ்புக்ல நம்மளுடைய ஜமாத்தினுடைய பணிகள் நல்ல முறையில போய் கொண்டிருக்கின்றது. இந்த அற்புத பெருவிழா நடப்பது என்ன, இந்த மாதிரியான இதுகள்லாம் வந்து பேஸ்புக்கில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினதை நீங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பேஸ்புக் மூலமா குர்ஆனை படிக்க விரும்புறேன், இஸ்லாத்தை பத்தி தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் என்று சொல்லி ஒரு சகோதரர் மெசேஜ் கொடுக்கிறாரு. ராபர்ட் என்ற சகோதரர், சேலத்தை சேர்ந்தவர். அவருக்கு திருக்குர்ஆன் அனுப்பி அவருக்கு தொடர்பு கொண்டா திருக்குர்ஆன் மூலமா எக்கச்சக்கமான விளக்கங்களை நான் பெற்றுக்கிட்டு வர்றேன், இன்னும் ஒரு 2 மாசத்துல அதை கம்ப்ளீட் பண்ணிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, இன்னும் சில புத்தகங்கள்லாம் எனக்கு தேவை, islam தான் சரியான மார்க்கம் மாதிரி எனக்கு படுது அப்படின்றாரு. அப்ப எப்படி உங்க வீட்டுல எல்லாம் எப்படி? வீட்டுக்கு தெரியாம கள்ளத்தனமா தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் குர்ஆன் படிக்கிறதெல்லாம் தெரிஞ்சா வீட்டுல நடக்கிறதே வேற என்று சொல்லக்கூடியதை பாக்குறோம். நேரடியா உங்களை சந்திக்க வர்றேன் என்று சொல்லியிருக்கிறார். பேஸ்புக் மூலமாக உள்ள செய்திகள். ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தர் தொடர்பு கொண்டார், நேரா சந்திக்கணும்னு. திங்கக்கிழமை ஆள் நேராவே வந்துட்டாரு. பேர் வினோத்குமார், கிண்டியில இருக்கிறேன், islam தான் சரியான மார்க்கம் என்பதை விளங்கி கொண்டேன், தொழுகை முறை எனக்கு கத்துத்தாங்க அப்படின்றாரு. தென்சென்னை மாவட்டம் மூலமா மயிலாப்பூர் கிளைக்கு தகவல் சொல்லி, இதெல்லாம் என்னன்னா இப்போ ஒரு 4 நாள் நடந்த சம்பவங்கள். ஒரு நாளைக்கு வருகின்றது ஒரு 15-20 கடிதம் வருது. இஸ்லாத்தை பத்தி விளங்கிக்கிறனும், திருக்குர்ஆன் தமிழாக்கம் படிக்க விரும்புறேன் என்று சொல்லி வரக்கூடியதை பாக்குறோம். நேத்து ஒரு பொண்ணு இஸ்லாத்திற்காக தங்களுடைய வீட்டில இருந்து ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்டாங்க. பேர் கமலி, திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த சகோதரி. ஏற்கனவே கவிதா என்ற பெண்மணி இஸ்லாத் தழுவுனதை பார்த்துட்டு அவங்க எந்த அளவுக்கு தியாகம் பண்ணி இஸ்லாத்துக்காக வந்துட்டாங்க, அந்த மாதிரி நம்மளும் போயிடுவோம் அப்படின்ட்டு அவங்க தலைமையகத்துக்கு வர்றாங்க. அவங்க இடத்துல பேசி பார்த்தா பிறப்பால முஸ்லீமா இருக்கிறவர்கள் அறிந்து வைத்திருக்கக்கூடிய செய்திகளை விட அளவுக்கு அதிகமா அவ்வளவு நமக்கு பாடம் நடத்துவாங்க போல, அந்த மாதிரி இஸ்லாத்தை பற்றி விளங்கி வைத்திருக்கிறார்கள். நம்மளுடைய புத்தகங்கள் நம்மளுடைய உரைகள்லாம் கேட்டு தெளிவு பெற்று இப்ப அவங்களுடைய தாய் தந்தையரை வர சொல்லியிருக்கோம், இன்னைக்கு வர்றாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றது. எந்த அளவுக்குன்னா, எங்களுக்கு ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்க, சொல்லுங்க, எங்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து வைங்க, இஸ்லாத்தை நீங்க சொல்ல மாட்டீங்களா என்று சொல்லி கேட்கக்கூடிய அளவிற்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் எதிர்ப்புகள், கிறிஸ்தவர்கள் வந்து இதெல்லாம் நம்ம போலியா பிரச்சாரம் பண்றோம், என்னைக்கு வந்து இஸ்லாம்ல நம்ம பேசினதெல்லாம் செட்டிங்கு, ஆளுங்களை கூப்பிட்டு செட்டப் பண்ணிட்டோம், இது ஒரு மெகா சீரியல்னு ஒரு பக்கம் ஃபித்னா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதையெல்லாம் தாண்டி மக்கள் அலை அலையாக அணி அணியா இஸ்லாத்தை நோக்கி வருகின்றார்கள். எந்த அளவுனா தென்சென்னை மாவட்டத்தினுடைய டி நகர் கிளை சார்பாக ஒரு போஸ்டர் அடிக்கப்படுகின்றது. இயேசுவினுடைய நாமத்தினால் அற்புதம் செய்வ நடைபெறுவது எப்படி, குருடர்கள் பார்ப்பது எப்படி, செவிடர்கள் கேட்பது எப்படி, ஊமைகள் பேசுவது எப்படி, நேரடி அனுபவங்கள் டிவிடிக்களாக இலவசமாக பெற விரும்புவோர் தொடர்புக்குன்னு போட்டு ஒரு போஸ்டர் அடிச்சு கொண்டு போய் ஒட்டுறாங்க. 100 போஸ்டர்கள் ஒட்டப்படுகின்றது. 100 போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு அந்த பகுதியில டிவிடிக்கள் மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல டிவிடி இஷ்யூ பண்றாங்க. ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு 2 அல்லது 3 நாட்கள் 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ சகோதரர்களும் இந்து சகோதரர்களும் தொடர்பு கொள்றாங்க. இது குறித்த விளக்க டிவிடிக்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் தொடர்பு கொள்ள நம்முடைய நிர்வாகிகள் நேரா போய் கொடுக்குறாங்க. அதை பார்த்து விட்டு திரும்ப போன் பண்றாங்க. இது போன்ற மூட நம்பிக்கைகளை ஒழிக்கக்கூடிய பணிகளை நீங்க செய்யணும், india முழுவதும் இந்த பிரச்சாரத்தை கொண்டு போங்க. யாரு சொல்றா? கிறிஸ்தவ சகோதரர்கள் சொல்லி கொண்டிருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து ஆவின்னு சொல்லி எங்களை ரொம்ப பயங்காட்டி வச்சிருக்காங்க. இந்த டிவிடியை பார்த்தோன்னே தான் எங்களுக்கு இந்த ஆவி பயம்லாம் போகுது. இது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களிடத்துல இந்த செய்தியை நீங்க கொண்டு போங்க, நாங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றோம், எங்களால இயன்ற உதவிகளை நாங்க செய்யறோம். யாரு சொல்றா? கிறிஸ்தவ சகோதரர்களும் இந்து சகோதரர்களும் சொல்லக்கூடிய பாக்குறோம். அம்பேத்கர் பாசறையிலிருந்து தலைவர் நீலமேகம் கால் பண்றாரு. இப்படி மதன் என்பவர் கால் பண்ணி, நீங்க செய்யக்கூடிய இந்த பணி சிறப்பான பணியா இருக்கு, மகத்தான பணியா இருக்கு, ஒவ்வொருத்தவருடைய கையில இந்த டிவிடி போகணும் என்று சொல்லக்கூடியதை பாக்குறோம். புத்தகம் குரான், திருக்குரான் தமிழாக்கம் போன் பண்ணி கேட்கறாங்க, கொண்டு போய் குரான் தர்ஜுமா கொடுக்குறாங்க. ஒரு காலகட்டம் இருந்தது. அது எப்படிப்பட்ட காலகட்டமா இருந்துச்சுன்னா, அல்லான்னு சொன்னா அடி கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டால் தலை அறுக்கப்பட்டு உயிரோடு புதைக்கப்படக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டம்லாம் கடந்து போய் இப்ப எப்படிப்பட்ட காலகட்டமா அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்னாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. அந்த வெற்றியும் உதவியும் அல்லாஹ்வுடைய உதவியும் உமக்கு வரும்போது மக்கள் கூட்டம் கூட்டமாக அணி அணியாக சாறை சாறையாக இந்த தீனுல் இஸ்லாத்தில் நுழைவதை நீர் கண்டால் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, அப்படிப்பட்ட காலகட்டமா அல்லாஹ் இந்த ஒரு காலகட்டத்தை ஆக்கி வச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கிறதுக்கு வாய்ப்பளித்து அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும். அவனை போற்றி புகழணும், அவனிடத்துல பாவ மன்னிப்பு தேடுகின்றோம், அவனை தூய்மைப்படுத்துகின்றோம்.
இது நமக்கு வழங்கப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு சகோதரர்களே. இந்த ஒரு அருமையான வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி கொண்டு, எங்களிடத்துல ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்க உங்க மார்க்கத்தை, எங்களுக்கு நீங்க இஸ்லாத்தை போதிங்க என்று அவர்கள் கேட்டு வருகின்றார்கள். ஒரு காலகட்டம் அல்லாஹ் என்று சொன்னதன் காரணத்தினால லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை உச்சரித்ததனுடைய காரணமாக அபூதர் கிஃபாரியை உயிர் போகக்கூடிய அளவுக்கு அடித்தார்களா? அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இருந்ததா? அபூதர் கிஃபாரி எப்படி இஸ்லாத்தை தழுவுறதுக்காக வருகின்றார்? மக்காமா நகரத்துல வந்து தங்குகின்றார். அப்படி தங்கும் பொழுது முகமதுனா யாருன்னு கேட்கறதுக்கு பயம், கேட்டா பின்னி எடுத்துருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தை தான் அல்லாஹ் போக்கி விட்டு அல்லாஹ் இப்ப எப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றான் என்றால், அணி அணியாக சாறை சாறையா அவர்களாக வருகின்றார்கள். இந்த டிவிடிக்கள், நம்முடைய நிகழ்ச்சிகள், நம்முடைய டிவி புரோகிராம்கள், பேஸ்புக் மூலமா நம்ம செய்யக்கூடிய தாவா, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்துகின்றது. பார்க்கிறோம். இந்த நித்யானந்தாவை பத்தி ஒண்ணு பேசியிருந்தோம். இந்த மாதிரி ஏன் இப்படிப்பட்டவர்கள் பின்னாடி எல்லாம் மக்கள் போறீங்க, நிழலை விட்டு விட்டு நிஜத்தின் பக்கம் வாருங்கன்னு சொல்லி 2 நாள் பேசி 2 நாள் தான் ஆகுது. 2 நாட்கள்ல அந்த போஸ்டை பார்த்த பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை நேற்று இரவு பார்த்தோம்னா 1,00,500 பேர் பார்த்திருக்கிறாங்க. அந்த 1,00,500 பேர்ல முக்காவாசி பேரு பிரமத சகோதரர்கள். பிரமத சகோதரர்கள் லைக் கொடுக்குறாங்க. கமெண்ட பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு தேவை என்று சொல்லி பிரமத சகோதரர்கள் நம்மிடத்துல கோரிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை போகுதுன்னா இதை நம்ம சரியான முறையில பயன்படுத்தணுமா இல்லையா? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ். இந்த உலகத்திலேயே தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்திலேயே மிக சிறந்த சமுதாயமாக நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள், தீமையை விட்டு மக்களை தடுக்கின்றீர்கள், அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கின்றீர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. அப்படிப்பட்ட சிறந்த சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும் என்றால் இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த பணியை செவனை செய்ய வேண்டும். இதை இந்த ஜமாத்தை சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கின்றது. இதுக்கு உடலாலும் பொருளாலும் உங்களால இயன்ற அளவிற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்கணும். இந்த அழைப்பு பணியை நீங்களும் இணைந்து செய்ய வாருங்கள் என்பதை அனைத்து மக்களுக்கும் ஒரு அழைப்பாக, அன்பான அழைப்பாக இதன் மூலமா நாம் விடுத்துக் கொள்கின்றோம். இப்படி யாரெல்லாம் இஸ்லாத்தை நோக்கி வருகின்றார்களோ அந்த நன்மைகள் எல்லாம் அதுல ஒரு பங்கு கட்டாயம் வரும், நம்ம அனைவருக்கும் கிடைக்கும் என்பதை ஒரு அழைப்பாக விட்டுக் கொள்கிறோம். அதே நேரத்தில் பிறமத சகோதரர்களுக்கும் ஒரு அழைப்பை நம்ம கொடுக்கிறோம். இது போன்ற செய்திகள் நம்ம பேஸ்புக்ல இது போன்ற வீடியோக்களை நம்ம அப்லோடு பண்றோம். அதை பார்த்து விட்டு பிறமத சகோதரர்கள் சிலர் கோபப்படுறாங்க.
என்ன இந்த மாதிரி வந்துகிட்டு எங்களை விமர்சனம் பண்றீங்க, எங்களுடைய மதத்தை எப்படி நீங்க பேசலாம், எங்களுடைய குருஜியை நீங்க எப்படி திட்டலாம், டாகு அவர் காடு, இப்படிலாம் வந்து கமெண்ட்டுகள்லாம் போடுறாங்க. இப்படிப்பட்ட சகோதரர்களுக்கும் நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க வாங்க, எங்களுடைய முகவரி இருக்கின்றது, எங்களுடைய போன் நம்பர் இருக்குது, எங்களுடைய இமெயில் அட்ரஸ் இருக்கு, இதெல்லாம் வந்து நீங்க நாங்க எல்லாமே ஓபன் டிக்ளேர் பண்ணி தான் பண்றோம். எங்களுடைய தலைமையகத்தை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா, எங்களுடைய நிர்வாகிகளை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது போன்ற புத்தகங்களை நாங்க கொடுக்கிறோம். இப்படிதான் எதிர்க்கின்றார்கள் கடுமையா. அப்படி எதிர்க்கக்கூடியவர்கள் இது போன்ற புத்தகங்களையும் டிவிடிகளையும் பார்த்துவிட்டு இஸ்லாத்துல உறுதியானவர்களாக, இங்கே இருக்கக்கூடியவர்களை விட அவர்கள் உறுதியானவர்களாக மாறக்கூடியதாக கண்கூடா பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில நம்ம விவரம் தெரியாம எதிர்க்கின்றார்களே அவங்களுக்கும் இதன் மூலமாக ஒரு அன்பான அழைப்பை விடுத்து நிறைவு செய்கின்றேன். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.